நேயர்களே பாருங்க, மலையேறும் திருப்பதி ஏழுமலையானை செல்வதற்கு பாருங்க மலை ஏறும். இரவு நேரத்தில் மலை ஏறுதுங்க. வாங்க பாருங்கள், வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
அங்கே ரோடை பார்த்து ஓட்டுங்க,
வாங்க, வணக்கம்.
அது பாட்டுக்கு பதிவாகும்.
இன்றைக்கு ஒரே மழை, சரியான மழை. மழை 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 தான் இன்றைக்கு. ஆமாங்க,
ம் ஒரே பனிமூட்டமாக இருக்குது. ஆ
ஒரே ஜோராக மழை பெய்கிறது. வாங்க நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம்.
துணி குடு, துணி குடு.
ஒரு துண்டு ஒன்று கூட சின்னதாக சின்னதாக வாங்க, அச்சோடு வாங்க. அதை அந்த கண்ணாடி இது போயிடும். அப்படிலாம் காமிக்காத, கையெல்லாம் இது போய்ட்டு விட்டு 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 விட்டு.
விட்டுருமா விட்டுருமா, கொஞ்ச நேரம் இருமா, கொஞ்ச நேரம் இருமா.
சின்னதாக விடுடு,
சின்னதானா?
சின்னதாக விடு.
ஆட கொஞ்ச நேரம் இருங்க போங்க.
ஆமாம், மலை ஏறுதல் எவ்வளோ முக்கியமாக என்று பாருங்கள் நேயர்களே, பாருங்கள்.
அதுக்கு அங்கே போக முடியாதுல்ல, கேமரா ஓடிட்டு இருக்குல்ல.
திருப்பதி இன்னும் வந்து 15 கிலோமீட்டருங்க. எவ்வளவு பனி மூட்டமாக இருக்குது பாருங்கள் நேயர்களே.
உள்ள போங்க, உள்ள போங்க.
பாருங்க, வண்டி முன்னும் பின்னும் எவ்வளோ மெதுவாக ஏறுகிறது பாருங்கள். திருப்பதி ஏழுமலையானின் தரிசனம் பார்ப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம்.
ம்.
வாங்க, வணக்கம். நேயர்களே பாருங்கள், பதிவிடுங்க பதிவிடுங்க, வீடியோ ஷார்ட் வீடியோ போடுங்க என்று பாடுங்க. இன்றைக்கு முதல் முறையாக கீழிருந்து மேலே ஏறுவது எவ்வளோ சிரமம் பாருங்கள். மழை வேற வருது. அவ்வளோ சிரமத்துலேயும் நம்ம வந்து நிறுத்திக்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், அதுக்குள்ளே வந்து புலி வரமாட்டேங்குது நேயர்களே. நல்லா பொம்மை போட்டிருக்காங்க பாருங்க, புலி வர மாட்டேங்குது. இன்றைக்கு என்னமோ மழை ஜோராக பெய்யுது. வாங்க நேயர்கள் அனைவருக்கும் விடிகால வணக்கம். வாங்க, விடிகால வணக்கம். வாங்க, வணக்கம். பேசலாம், பேசலாம் இல்லை பார்க்கலாம். பார்த்து கொண்டே வந்து வீடியோவை ரசிக்கலாம். வாங்க, ரசியுங்கள். வாங்க பாருங்க எப்படி இருக்குது. வாங்க நேயர்களே வணக்கம். துண்டு கூட இல்லை.
ரொம்ப கடினமாக இருக்கிறது பாருங்கள். வந்து மலை ஏறும் பதிவு. வாங்க பார்ப்போம். பாருங்கள், 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுனால 20 கிலோமீட்டர் ஸ்பீடில்னு போகலைங்க, அவ்வளவுதான் இருக்கிறது. மழை ஜோராக வருகிறது பாருங்கள். எப்பயும் வந்ததில்லை தானே?
ம்.
நம்ம வந்தப்பெல்லாம் வந்தாலும் தானே மழை வந்திருக்கா?
என்னது? தூறல் வந்திருக்கு, பனியில் வந்துருந்தோம்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு தடவை மழை ஜோராக பெய்யுதுங்க.
மழை இதுதான் ஃபஸ்ட்டு.
என்னன்னு பாருங்க வாங்க. இவை வந்து இத்தனை வருடமாக வந்து
காலையில் குறைஞ்சிரும்.
இந்த வருடமாக வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, தாழ்வு மண்டல பகுதி இன்னைக்கு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
இந்த வருடம் வந்து மழை பெய்யுது. ஏன்னா இது வந்து மலை பிரதேசங்கிறதுனால மழை பெய்யுதுங்க.
தீபாவளி மழை வேற இருக்குல்ல. இன்னைக்கு ஐப்பசி 1.
புரட்டாசி முடிந்து இன்று தான் ஐப்பசி 1. ஆமாங்க, ஐப்பசி 1 பெருமாள் தரிசனம்.
ஐப்பசி மழை தானே.
பாருங்க, முந்தி கொண்டு போகிறார். என்னத்தை
இல்லை, மழையினால எல்லாரும் ஒன் பை ஒன் தான் வராங்க.
பாருங்க.
ஒரு சில பேர் போகிறாங்க.
அது வந்து டாக்ஸிக்காரர் அவர் பலத்தை காமிக்கிறார்.
ம் ம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதனால அவங்க முன்னாடி போகிறாங்க.
ஆமாம், அவங்க போகிறாங்க. நாம் வந்து ஏதோ ஒரு தினம் தானே வருகிறோம். 3 மாதம்
மொத்தத்தில் மெதுவாக தான் போகணும், மழை வந்துட்டு இருக்குல்ல.
3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரோம்.
ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே செல்லவும்.
என்னமோ கை பிடிக்கிற மாதிரி பறக்கிறார்கள். எதையோ பிடிக்கிறார்கள் என்று பறக்கிறார்கள். சரி,
உங்கள் என்ன நம்ம மிதிச்சிருக்கு அதுதான்.
ஆமாங்க, இருக்கட்டும், பரவாயில்லை. எங்களுக்கு பின்னாடி இருக்கிற வண்டி நின்னவர் சும்மா பறந்துக்கிட்டு போகிறார் பாருங்க. சல்லு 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 என்று. யார் என்றாலும் இந்த நிமிடத்துக்குள்ளே போனால் மாட்டிக்கொள்வார்கள். கேமராவில் பதிவாகி ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தாங்க 500 ரூபா கட்டி ஃபைன் கட்டணும். அதனால் வந்து
முதல் தடவையா இல்லை, ஒரு 2 3 ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ ஏங்க?
ரெண்டாவது தடவை மூணாவது தடவை தான் நினைக்கிறேன். மூணாவது தடவை என்று நேரில் எடுத்து நமக்கு தெரியாத சல்லு சல்லு என்று
ஆ, வேகமாக போயிட்டோம்.
20 நிமிடத்திலே போய்விட்டோம். ஆனால் 28 நிமிடம் கழித்துத்தான் போக வேண்டும் அப்படின்ற சீட்டிலே பதிவு இல்லதை வந்து நாங்கள் பார்க்கவில்லை. அதனால் வந்து அடுத்த முறை வந்த உடனே பையனை கட்டிவிட்டுத்தான் மேலே சென்றோம். அதில் இருந்து நாங்கள் கொஞ்சம் விவரமாயிட்டோம். வாங்க நேயர்களே, மலை ஏறும் பயணம்.
நேயர்கள் பாருங்கள், அருமையாக இருக்குது. ரோடெல்லாம் அருமையாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்ன பின்ன போனாலும் ரோடெல்லாம் அருமையாக இருக்கிறது. அருமையான பதிவும் கூட இன்றைக்கு. நீங்கள் பாருங்கள், 20 ஸ்பீடு தான் போகிறாங்க. ஆனால் பின்னாடி வரவர் 60ல் வருவார். தள்ளு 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 என்று சொல்கிறார். பறக்கிறார், பறக்கிறாங்க பாருங்க. பாருங்க, 7 நிமிடம் தான் இருக்குல்ல? 10 நிமிடம் இருக்குமா?
ம். 3:48 தாங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
மணி இப்போ தான் 3:30. 3:30, என்ன 18 நிமிஷம் இருக்கு.
மழை நல்லா ஜோராக வருகிறது. ஆமாம்,
மழை வேகமாக வருது. பாறை கீரை கொண்டுட்டு வந்துருமா?
சரி, அதெல்லாம் வராது, விடுவாங்க. நம்ம ஏழ்பெருமான் இருக்கிறார்.
போன தடவை அப்படிதான் செம மழை.
அவன் மேலே பாரத்தை போட்டுவிட்டு நம்ம செல்ல வேண்டியது தான். வாங்க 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 நேயர்களே, பெருமான் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்கிறார். வாங்க, அவன் மேலே பாரத்தை போட்டுவிட்டு மலை ஏற வேண்டியதுதான்.
மழை வேகமாக வர மாட்டேங்குது.
டூ வீலருக்கு ஃபோர் வீலர் செல்வது இப்படி சொல்கிறேன், நடந்து வரவங்க எப்படி வருவாங்க அதை யோசனை பண்ணுங்க.
இல்லை, மழை அதிகமாக வர மாட்டேங்குதுங்க மேலே ஏற ஏற.
ஆ ஆமாம் ஆமாம், ஏற ஏற அதிகமாக வருகிறது மழை. ஏமா இப்போ வர வர உயரம் அதிகமாகுதில்ல, அதனால் வந்து மழை அதிகமாக தான் தெரியும்.
ஆ ஆ.
நேயர்கள் வாங்க பாருங்க.
காலையில் குறைஞ்சி.
காலையில் எப்படி இருந்தாலும் போக வேண்டியது தான். வாங்க வாங்க, பாருங்க. இன்றைய பதிவு அருமையாக இருக்கும். பெருமானை காண செல்லும் வழியை அடிவாரத்திலிருந்து மேல் திருப்பதி, கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு. நான் பாருங்க, எல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் மான் இருக்குது, எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேயர்களை வாங்க வணக்கம். இது மணி இன்று இப்போ வந்து மணி 3:30, 3:40,
3:35.
3:35, 3:35 நேயர்களே, ஜோராக மழை பெய்கிறது. ஆண்ட்ராய்டு வண்டிக்காரர் தாங்க பிச்சுக்கிட்டு போகிறாரு. சொல்லியிருக்காரு. மீதி வண்டிக்காரெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போல்லாம் ஹார்ன் அடிக்கிறார்.
இவர்களெல்லாம் இன்னும் மெதுவாகவே செல்லலாம்.
ஆமாம், கொஞ்சம் டைம் இருக்குது. அவங்க போகிறவங்க போய்கொண்டே இருக்கட்டும், விடுங்க, போகட்டும் போகட்டும். குப்பை போடாதீங்கன்னு சொல்கிறாங்க இங்கெல்லாம். அவசரம் பாருங்க, எவ்வளோ அவசரம்னு பாருங்க.
சொல்லாதீங்க.
வாங்க. ஏய் தட்டாதம்மா, பேசாத வரணும்.
சரி சரி, கை வலிக்குதா?
எதுக்கு தட்டுற நீ தோல்ல? சும்மா இருக்கணும், பேசாத. நான் தான் சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் நீ தட்டிக்கிட்டு வர? எல்லாம் வந்து எழுத்து வந்தால் எழுத்தெல்லாம் வந்து பொறுக்கி போட்ட மாதிரி இருக்குது, தெரியல. பாரு, இங்கெல்லாம் பாறை உருண்டு விடும் இடம் இதுதான். அதனால தான் எல்லாம் பாருங்கள், நல்லா சேஃப்டியாக கல் கட்டு கட்டி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள்.
கல்லு கட்டு கட்டிக்கிறாங்கப்பா.
ஆமாம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
ஆ, இப்போ நிறைய இடத்துல கட்டிக்கிறாங்க.
ஆமாம், வந்தாலும் கல் மேலே நின்றுவிடும்.
போன தடவை இல்லை தானே, இந்த தடவை கல்லு கட்டு கட்டிக்கிறாங்க.
கல் கட்டு கட்டுகிறார்கள். வாங்க, வணக்கம், பிரச்சனை இல்லை. அதனால் போய்கொண்டே இருக்கலாம்.
அவங்களுக்கு எந்த இடத்துல விழுவுன்னு தெரியும்.
முந்தி கொண்டு செல்றார் பாருங்க. ஏன் என்னென்னு தான் போகிறது, அதுக்குள்ளே அவருக்கு வந்து என்ன பாடோ. பாருங்க,
தூணெல்லாம் நிற்க வச்சுக்கிறாங்க பாருங்க.
அது பஸ்ஸு ஏறினா தானே ஏறும், பஸ்ஸு முள்ளத்தான் ஏறும். நீங்கள் தான் வேகமாக போகிறேன்னா பஸ்ஸுமா ஏறும். பாருங்க, முந்தி முந்தி செல்கிறார்கள்.
ம்
லைட்டு போட்டு போகிறார். திரும்ப திரும்ப செல்ல வேண்டும். பஸ்ஸு பின்னாடியே போகலாம், தப்பில்லைங்க. வாங்க நேயர்களே, பாருங்க. பயணம் பயணம். இன்னும் 9 கிலோமீட்டர் இருக்குதுங்க பாருங்க. தானே நேரம் 2 நிமிடம் ஆகிவிட்டது. வாங்க நேயர்களே, வாங்க. இல்லையே, பஸ்ஸுக்காரன் நடுவு கட்டியே போகிறாரே. அடிங்காமி
ம்
உனக்கு தெரியுமா? கம்முன்னு வரப்பா, பேசாத.
சார் நாம போடுறாங்க பாருங்க.
ம்,
நாம நாம
ஆமாம். மலை பாருங்க இருக்குதா? அங்கே பாருங்க நேயர்களே, இன்று பதிவு வந்து Tirumala Tirupati தரிசனம். அதாவது கீழிருந்து மேலே வரும் பாதை பாருங்கள், அருமை அருமையாக செல்லலாம். ஒரு 3 மணி 3:30 மணி ஆகுதுங்க. நான் ஒரு மழை ஒன்றும் இல்லையாட்டாங்குது,
என்ன பண்ணுறீங்க? ஃபோன் வச்சிருக்கியா?
பரவாயில்லை. சரி விடுங்க,
கொஞ்சம் எத்தி அடி பெட்ஷீட் நீ கொண்டா இந்த அடுவில்.
விடாத போய் கொண்டிருக்கிறார்.
அடி கேப் விட்டு போ, கேப் விட்டு போடடி.
ம்,
நிற்க சொல்கிறாருப்பா.
உன் வண்டி ஏறலன்னா அதுக்கு ஏன்டா என்ன ஆள் அடிக்கிறேன்? நீ ஏறி தாண்டா வரணும். நான் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்த்து. வண்டி கேப் விடாத வரணுமே.
பஸ்ஸுக்காரர் வழி விட மாட்டேங்கிறாரு.
ஆ,
பின்னாடிக்காரரு ஆறு அடிச்சுட்டு வராங்க.
வழியே விடாத வராப்புல. அவர் தான் முன்ன போகணும்.
சென்டராக
சென்டராகவே ஓட்டிகிட்டு வராப்பா. எப்படிப்பா அப்புறம் போவோம்? யாராவது கேப் விட்டா தான் போவாங்க வழி.
ரோடே தெரியலையே.
பனி பனி பெய்யுது.
பனி மூட்டம். மழை பெய்யுது, பனி பாருங்க எப்படி பெய்யுதுன்னு.
ஏய் தெரியலப்பா.
செமையாக இருக்குதுங்க, அருமையாக, அருமை அருமை அருமையாக இருக்கிறது.
பார்த்து ஓட்டுங்க.
பார்த்தீங்களா?
விட்டுட்டு தொடங்கி போட்டோம்.
சூப்பராக
இந்த கார்
அருமையாக.
தெரியல பனி. இரு இரு இரு, எதுக்கு இப்படி பறக்கிறானுங்க?
இல்லையே, ரெண்டு பேரும் என்னமோ மயிலை பிடிக்கிற மாதிரி போகிறாங்களே.
இருங்க இருங்க, மொல்ல போங்க, பனியில் தெரியல, கொஞ்சம் பொறுமையாக போங்க.
அதானே,
பஸ்ஸு போனால் போதும்.
எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்க.
இப்போ கொஞ்சம் தெரியுது, அந்த இடத்துல தெரியுதுதாம்மா.
ஒரே பனி புகை புகை பனி புகை பாருங்க.
ம்.
அதெல்லாம் கூட அடைக்கிறது.
இப்போ காலையில சாயங்காலத்துலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும் போல இருக்கு.
பெய்து கொண்டு தான் இருக்கிறது மழை.
ஆ.
வாங்க பாருங்க, மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. இல்லைன்னா நாங்கள் சாமியை தரிசனம் செய்து விட்டு சென்றால் கூட மழை வந்து ஒரு ஆண் அடித்த வண்ணமாகவே இருக்கிறார். சாரி, அந்த ஒரு டேக்ஸிக்காரர் அதனால் வந்து சீக்கிரம் ட்ரிப் எடுக்கணும்னு ஓடுறார் பாருங்க. பட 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 படன்னு அமுத்திக்கிட்டு போகிறார். செல்லு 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 என்று பாருங்க.
மின்னுதா?
ஆமாம், மின்னல் மின்னுகிறது பாருங்க. நம்ம அலையில் வந்து நம்ம தொலைபேசியிலே வந்து பதிவாகும் மின்னல் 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 மாதிரி.
3:44.
ஆ,
3:44.
எத்தனைக்கு செல்ல வேண்டும் நாம்?
சுத்தணும் சுத்தணும் போகணும்.
இந்தாங்க பதிவை பாருங்க. பதிவை பாருங்கள். வாங்க.
இடிக்கும் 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 இடிக்கும்.
ம் ம். 3:48 ரீச்.
3:48? Okay okay.
என்ன அவசரம் அந்த காருக்காரங்களுக்கு?
தெரியலையே, பறக்கிறாங்களே.
இல்லை, என்னமோ அவ்வளோ சீக்கிரம் போனால் தண்ணி ஊற்றிக்கிட்டு சீக்கிரம் சாமி கும்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எப்படி கும்பிட்றாங்களோ அப்படி தான் வருவாங்க.
எல்லாம் வந்து அவன் தரிசனம் கிடைத்தால் தான் போக வேண்டும்.
ஆமாம், அவர் பார்த்து மனசு வச்சா தான் நடக்கும்.
மனசு வைத்தால் மட்டும்தான்.
பாரு அந்த.
பனி பனி அருமையாக
அடே அப்பா, எல்லாம் பனி மூடிடுச்சு எல்லாம்.
பனியும் பெய்கிறது, மழையும் பெய்கிறது. நேயர்களே பாருங்கள், பனி மூட்டம்.
இல்லை இல்லை, அது மழை புயல் இருக்குன்னு தான் சொன்னாங்க.
ஆமாங்க, பனி எப்படி மூடி இருக்கு பாருங்க. ஒரே மேகம் மூட்டம்.
மின்னுது வேற.
பாருங்க.
வடிவேல் சொன்ன மாதிரி ஒரே பனிமூட்டம்
ஆமாம், பனி மூட்டமாக இருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க.
அப்படி இருக்குது.
இதுலேயே வந்து பாருங்க. அப்பா, பயங்கர பனி. முன்னாடி ஒன்றுமே தெரியவில்லை.
மலையே தெரியலைங்க சைடில்.
சைடில். ஆமாம், தெரியும் தெரியும்.
ஆ, ரோடு மட்டும்தான் தெரியுது. அதுவும் லைட் அடிக்கிறதுனால தெரியுது, இல்லை அதுவும் தெரியாது.
ஆமாம், லைட்டு ஆஃப் பண்ணிட்டா
ஆ ஆ,
ஏய் ஓடு.
அவ்வளோதான். லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒன்றுமே தெரியாது. பனி இன்றைக்கு.
ரோடே சிரமமாக பார்க்கறதுக்கு இல்லை, இந்த மாதிரி நம்ம வந்ததே இல்லை.
இன்றைக்குத்தான் கிளைமட்டும் அதிகமாக இருக்கிறது, பனியும் ஜோராக பெய்கிறது, மழையும் ஜோராக பெய்கிறது.
ஓ பறந்தாங்க, அப்படி நின்றுட்டாங்க பாரு.
ஆமாம், ஆறு அடிச்சுட்டு பைக்குன்னு வந்தார். அப்புறம் என்னம்மா நின்றுக்கிட்டார். சரி போகட்டும்.
சரி முல்லை போகட்டும், நம்மளும் பின்னாடியே செல்லுவோம்.
ஆமாம், ஏறுவது வந்து மலை ஏறும் பயணம் வந்து 28 நிமிடம், இறங்குவது 40 நிமிடம். வாங்க பதிவை செய்யுங்கள். பாருங்கள், இங்கெல்லாம் பாறை உருண்டு படம் இடமாட்டேங்குது. பாருங்கள், சிம்பல் போட்டிருக்கிறார்கள். பாருங்க, பதிவு இன்றைக்கு உண்மையாலுமே இந்த ரோடு ரொம்ப அருமையான வழி, ஒன்றுமே தெரியவில்லை. பாருங்க, ஏதோ ஜீப்பு இருக்கிறதுனால ஜீப்பு ஓரமாக பிடிச்சிக்கிட்டே போயிட வேண்டியது.
ஏ முல்லை போப்பா. ஆமாம், ஏ சென்டராக போங்க. என்ன கிருத்திகா அப்படி பார்க்குற?
இன்னைக்கு பதிவு உங்களுக்கு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பதிவு வந்து உண்மையாலுமே பதிவிடுவது முக்கியம்.
ஜீப்பை விட்டுறாங்க.
பனியும் வந்து ஜோராக இருக்கிறது, மழையும் ஜோராக இருக்குது. நேயர்களே பாருங்கள், பார்த்து மகிழ வேண்டும்.
ஏ
பாருங்கள், ஒரே பனி மூட்டம். வடிவேல் காமெடியை விட அருமையாக இருக்கிறது. வாங்க பாருங்க நேயர்களே. லைட்டை ஆஃப் செய்து விட்டால் போக முடியாது. பார்த்தீங்களா எவ்வளோ இருட்டு, கும் இருட்டு. வணக்கம். வாங்க, 20 நிமிடம் ஆகிவிட்டது. மேலே இன்னும் ஜோராக இருக்கும் போல இருக்குங்க. பனி ஓவர், பனி மூட்டம்.
முன்னாடி யாரோ
திருமலை தேவஸ்தானம் வந்து இன்னும் 4 கிலோமீட்டர் இருக்குது நேயர்களே. பனி மூட்டம் அருமை அருமை
பார்த்து துணி தட்டுவாம்மா, போட்டுக்கிறியா? சொட்டை போட்டுக்கிறியா?
அருமையாக இருக்கிறது. வாங்க, பதிவை அருமையாக பதிவு செய்யலாம். வாங்க வணக்கம் நேயர்களே. பாருங்க, ஒரு வண்டிக்காரர் சும்மா பறந்து கொண்டு வருகிறார்.
ம் ம் ம்
ஆமாங்க, மலை அருமையான சூப்பர் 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 சூப்பர்
அம்மா குரு முழிச்சிட்டு தான் இருப்பான். அவனுக்கு வீடியோ கால் பண்ணி காமிக்கலாமா?
சூப்பர், அருமை அருமை.
ம்
குரு முழிச்சிட்டு தான் இருப்பான்.
ஒன்று.
இப்போ வேணாம், மேலே போன வாட்டி பண்ணலாம்.
ஆமாங்க, வண்டி பின்னாடியே போனால் போயிடலாம். கேப் விட்டால் ஒரே குப்புன்னு ஒரே பனி ஒளி அதிகமாக இருக்கிறது.
பனிப்பொழிவு அதிகம் இன்று.
ஏய், எங்கப்பா இருக்குது ரோடே தெரியல.
அருமை அருமை. நானும் இத்தனை வருடம் வந்திருக்கிறேங்க, இந்த மாதிரி பனியை பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் முறை பதிவிடுகிறேன். பாருங்கள் பாருங்கள், ஜோராக இருக்கும். ஆமாங்க, இந்த பதிவு உங்களுக்கு வாக வந்து வந்து பாருங்கள். இப்போ மழையும் வருது, ரோடும் தெரியல, இது பள்ளமும் தெரியல.
ஏய், எங்கப்பா இருக்குது ரோடு? ஏன் ரோடே தெரியலப்பா.
அந்த ஜீப்பை பின்பற்றி தான் போக வேண்டும்.
ஏன் திருப்புறாங்க?
ஆமாங்க, அவருக்கு தெரியும் வழி, அதனால் அவர் பின்னாலே நாமளும் சென்று விடலாம். வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பின்னாடி வந்து பஸ் வருது.
அடடே, ஸ்லோ பண்ணி தான் போகிறாங்க. ஸ்லோ பண்ணுங்க.
ஆமாங்க, பஸ்ஸு வருது.
ஏ, மழை ஓவராக வர மாட்டேங்குதும்மா.
மழை இல்லை, பனி.
உள்ள போயிருவோமா மேலே?
பனி வந்து அதிகமாக பெய்யுது, வேறு ஒன்றும்.
கேடு கொண்ட வேணாம், மொல்ல கொண்டு மலை மேலே சேர்த்திட்டு சாமி.
ஆமாம், பாருங்கள், மழை ஆரம்பித்து விட்டது.
ஆ ஆ
மழையும் ஆரம்பித்து விட்டு பனியும் ஜோராக இருக்கிறது. வாங்க.
அடாடாம்மா, கரெக்டாக இந்த டைமில் வந்து மாட்டிக்கிட்டோம்மா நம்ம. ஆ,
இன்றைக்கு வந்து நம்மளுக்கு எம்பெருமான் வந்து வாங்க,
ஏய் வாங்க, நேரம் இருக்கு.
நினையாத வரீங்களா, வாங்க, இந்த தடவை வந்து நினைச்சிக்கிட்டு வந்து பாருங்க அப்படி என்று இன்று இந்த வருடம் நம்மளுக்கு தரிசனம். வண்டியை கழுவி விட்டார். உடனே நம்மளும் ஒரு மொட்டை அடித்துக்கொண்டு நாமளும் உடம்பை கழுவி விட்டு செல்ல வேண்டியதுதான் மேலே. வாங்க, வணக்கம். பாருங்கள், அருமை அருமை. ஜீப்பை பின்தொடர்ந்து தான் செல்ல வேண்டும்.
இல்லை, இங்கே பனி இல்லை.
வேணாம் வேணாம், ஜீப் பின்னாடி போங்க.
ஆமாங்க, பாறை உருண்டு வரும் இடமாட்டங்குதுங்க. ரொம்ப
ஐயோ ரோட் தெரியல, ஐயோ ரோட் தெரியல.
ஏன் இருங்கய்யா.
ரொம்ப இதாக.
அடா பஸ்ஸுக்காரப்பா.
அவன் பாரு, பிங்க அடிச்சுட்டு போகிறான் பாருங்க பஸ்காரர்.
ஏய்
அவருக்கு தெரியுங்க, அதனால் போகிறார் பாருங்க.
ஏய் இரு, விடு விடு, பஸ் பின்னாடி போ, பஸ் பின்னாடி போ, போ போ போ, பஸ் பின்னாடி போ.
பாருங்க,
நம்மளை மிந்தணுமா, அதனால மிந்திட்டாரு, விடுங்க. சிஎன்ஜி போட்டு போ பஸ்ஸில்.
சிஎன்ஜி இல்லை, பேட்டரி வண்டி.
பஸ் பின்னாடியே போ.
நேயர்களே, பதிவு பாருங்க, அருமையாக இருக்கிறதா?
அடே இருட்டாக இருக்குதுமா. மொல்ல மொல்ல போங்க.
பஸ்ஸை தொடர்ந்து பின்னாடியே சென்று விடலாம்.
கிருத்திகா, தைரியமா இரு.
வாங்க, வணக்கம். வாங்க வாங்க, பாருங்க.
இன்னும் எவ்வளோ தூரங்க இருக்குது? ஏங்க உங்களை தான் கேட்குறேன்.
நான் வந்து 2 4 3 4 5 6 கிலோமீட்டர் இருக்கும்.
5 கிலோமீட்டர் இருக்கா இன்னும்?
ஆமாம், இருக்கட்டும். வாங்க, நேரலையில் இருக்கும் நேயர்கள் அன்பான வேண்டுகோள், பாருங்கள், பதிவை பாருங்கள்.
சரி, நெல்லு செல்லு சார்ஜ் போட்டு கிருத்திகா. நின்னுது வேற.
சார்ஜ் இல்லை.
ஃபோனில் எடுமா, சார்ஜ் போடுமா உன் ஃபோனில்.
கீழே கீழே இருக்கும் பாரு ஃபோனு. ஆட்டிடாத செல்ல ஓடிக்கிட்டு இருக்கு ஆட்டாத.
டைம் பார்க்கலாம். ம் ம் சரி சரி. சார்ஜ் அடி, வாட்ச டைம் பார்க்கலாம்.
அருமை.
டார்ச் அடிமா.
அதான் இங்க பா, டைம் பார்த்துக்கோ.
சரி சரி, அதுல இல்லைம்மா, எனக்கு செய்யுமை பிரகாரம் தான் வச்சிருக்கிறேன்.
அருமை அருமை.
வாட்ச் பிரகாரம் நீ என்னப்பா காமி.
பாருங்க டர்ன், அருமையான டர்ன் பாருங்க. பஸ்ஸை பின்தொடர்ந்து செல்கிறோம்.
3:50.
26 நிமிடம். இங்கே நம்ம இதுலேயே வந்து 25 நிமிடம் ஆகிவிட்டது. அதனால் ஒன்று நம்மளுக்கு முன்னாடி பிந்திக்கிட்டு போனவங்களாம் கூட போயிருப்பாங்க. நாம் கொஞ்சம் கீழே வந்தது போய் ஒன்றும் ஒரே சும்மா இருக்குதுங்க. ஒரே பனிமூட்டம் என்று அருமையான காட்சிங்க என்று.
ஜீப்பே மொல்ல போகுது, பஸ்ஸுக்காரன் பாரு.
பஸ்ஸுக்கார் அவருக்கு மாமூல் தடம் அல்லவா, அதனால் வந்து அவருக்கு தெரியும். அதனால் அவர் சல்லு சல்லு என்று சென்று விடுகிறார்.
ம் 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 பாருங்க, சவுண்ட் வந்துருச்சு பாருங்க, கேளுங்க.
வாங்க பாருங்க நேயர்களே, கீழிருந்து மேல் வந்து விட்டோம்.
ம் ம் அந்த சவுண்டு கேட்கட்டும் அவங்க.
பாருங்க டைம் ஆயிடுச்சான்னு.
3:50 ஆயிடுச்சுங்க, போகலாம் போங்க, போகலாம் போங்க.
என்ன டைம் போட்டிருக்குது அதில்?
3:48. இந்தாங்க வண்டி அங்கே பார்த்து விடுங்க. 3:48.
3:48 போட்டிருக்கா? 3:50 ஆயிடுச்சா?
50 ஆயிடுச்சு, போகலாம் போங்க. அதில் போகணுங்க, எங்கே போகிறீங்க?
இதில் போனாலும் ஒன்று தான். வாங்க நேயர்களே வாங்க, உங்களை எல்லோரும் வரவேற்கிறது. வாங்க வாங்க. இதெல்லாம் போய் வண்டி தானே போகணும்.
ம் நிறுத்துங்க.
வாங்கி மலை மேலே வந்து விட்டோம் நேயர்களே பாருங்கள்.
இங்கே பார்த்துருக்க தேர், இங்கே பாரு தேர் பாரு, ராமர்.
ராமர் தேர். சரி, அது வந்து மறுபடியும் காட்டி விடலாம். வாங்க, முன்ன வந்து மேலே வந்து விட்டோம் நேயர்களே பாருங்கள். இப்போ ரூம்புக்கு இடம் சொல்ல போகணுமா? வாங்க வாங்க நேயர்களே வாங்க.
முன்னாடி பார்த்து விட்டுங்க, திருப்பி நிறைய என்ன இவ்வளோ வண்டி சுற்றிட்டு.
அருமையாக பாருங்க, மேலே வந்து விட்டோம். மேல் பயணம்.
இல்லைம்மா, இது படிச்சு அங்கேயே அதிலே வை, கார்லேயே பத்திரமா. அந்த காசு அதிலே இருக்கு.
அவங்க ஜீப்புக்கார் போயிடுறாருங்க, அவரை பின்பற்றியே நம்ம சென்று விடலாம். ஆமாங்க, ஒன்றும் இந்த இடத்துல கூட்டம் இருக்காது, இருந்தாலும் பரவாயில்லை, அவரை பின்பற்றியே சென்று விடலாம். எங்க இறக்கி பாருங்க எங்கன்னு இடம்.
ம் ம் சரிங்க, எனக்கு இறங்கணுமே நான்.
ம்,
அதுக்கு கொடை வேணும்.
கொடை எடுத்தாந்தீங்களா?
ம், என்கிட்ட இருக்கு.
எங்க இருக்கா?
ம், உங்களுக்கு வண்டி எங்கே போடுறீங்க நீங்கள்? ஒரு நிமிடம் ஆஃப் பண்ணுங்க.
இல்லைங்க, இந்த இடத்துல இருக்குது.
ஏய், கேப் இருக்கு, போடுங்க.
இல்லைங்க, அப்படியே போகிறதா இருந்தால் இந்த இடத்துல இறங்கி போங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறோம். போங்க, இந்த தக்கம் இங்கே தான் இறங்கி போகணும்.
சரி, இதை ஆஃப் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
ஆ ஆ நேயர்களே, மேலே திருப்பதி பகவானை சந்தித்து வந்துவிட்டோம். மீண்டும் ஒரு பதிவை உங்களிடம் பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். வாங்க நேயர்கள் அனைவருக்கும் ஏழுமலையான் சார்பாக கோவிந்தா கோவிந்தா என்று விடைபெறுகிறேன்.
அம்மா, அந்த ஃபோன் கொடுமா, எனக்கு சார்ஜ் இல்லை, நான் அதில் தான் கூப்பிடணும். கொண்டா.
மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம்.